Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, த onv angel, இவங்களை பற்றி தான் நாம பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு புது ரிச்சுவலை கற்றுக்க போகிறோம். நம்முடைய தோழர் சுலைமான் அவர்கள் கற்றுக்கொண்ட அனுபவித்த ஒரு அனுபவத்தை உங்களோட கூட நான் இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். onv angel ritual பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு முறை இது. என்னென்னா, ஃபஸ்ட் டைம் ஆன்வை பற்றி கேட்குறீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் ஆன்வை பற்றி வீடியோஸ் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ நிறைய வீடியோஸ் இருக்கும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷனை பார்க்க போகிறோம். onv ஏஞ்சலுக்கு ஒரு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப அற்புதமான முறை. இதை நீங்கள் அதுக்கான ஒரு மந்திரத்தை நான் கொடுக்க போகிறேன் இன்னைக்கு. இது ஒரு அற்புதமான மந்திரம். சரி, இந்த எஜிப்ஷியன்ஸ் பீப்புள்ஸ் இந்த onv ஏஞ்சலை இவங்க அந்த ரிச்சுவல் பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது இரவு, அதாவது இப்போ ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் வந்து onv ஏஞ்சலை ரிச்சுவல் பண்ணுறீங்கன்னா பிஃபோர் ஸ்லீப், தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செய்யலாம். ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா, வெல் எக்ஸ்பீரியன்ஸ்ட், அப்படி வெல் எக்ஸ்பீரியன்ஸ்னால் ஒன்றும் இல்லை, onv ஏஞ்சலை நீங்கள் உணர்ந்துட்டீங்க, ஃபீல் பண்ணி அந்த ப்ரெசன்ஸ் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா இரவு 2 மணிக்கு நீங்கள் இந்த ப்ராக்டிஸை செய்யலாம், அல்லது பிஃபோர் ஸ்லீப்பும் செய்யலாம், உங்கள் விருப்பம். இதை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் உடைய டேஸ்டே மாறும் கூட. அது மட்டும் இல்லாமல் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ அதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரிச்சுவல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நைட்டு நான் ஃபஸ்ட்டு பேசிக்காக சொல்கிறேன். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ப்ராக்டிஸை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க 2 மணிக்கு பண்ணுங்கள். தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். ஸோ ரெண்டும் சேம் தான். தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்காருங்க. உட்காந்துட்டு சின்ன ஒரு சின்ன பல்ப் இருந்தால் ஓகே, சின்ன வெளிச்சம் இருந்தால் போதும். ஸோ உங்கள் பக்கத்தில் ஒரு கிறிஸ்டல் கிளியர் ஒரு கிளாஸில், சின்ன கிளாஸாக இருந்தாலும் ஓகே, பெரிய கிளாஸாக இருந்தாலும் ஓகே, உங்கள் விருப்பம். அதில் நிரம்பி இருக்கிற ஓரளவு நிரம்பி இருக்கிற மாதிரி ஒரு கிளியர் வாட்டர், குடிக்கிற தண்ணியை அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நான் இப்போ சொல்ல போகிற இந்த மந்திரத்தை நாம் தொடர்ந்து ஒரு 500 டைம்ஸ், இது 500 டைம்ஸ் மிஞ்சி போனால் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும், அல்லது மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸில் முடிஞ்சிடும். 10 நிமிஷம் தொடர்ந்து நாம் இந்த மந்திரத்தை சொல்லணும்.
இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஏற்படும்னா, அந்த தண்ணி என்ன ஆகும்னா, அந்த வச்சிருந்த தண்ணி ஒரு தண்ணியில் ஒரு சேஞ்சஸ் க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த தண்ணியை நீங்கள் முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லி முடித்த பிறகு அந்த தண்ணி எடுத்து நீங்கள் குடிக்கணும். குடிச்சு முடிச்சிட்ட பிறகு கூடிய விரைவில் உங்களுடைய விஷஸ் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்காக நிறைவேற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தி ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதாவது மன ரீதியாக உடல் ரீதியாக பிரச்சனையை தொடர்ந்து வீட்டில் வந்துக்கிட்டே இருக்குது, ஏன் வருது அப்படின்னு அவங்களுக்கே தெரியல, வாழ்க்கையில் எந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த தண்ணியை கொடுங்க. அவங்க வீட்டில் ஈஸியாக ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு குணமாக்கப்படுவாங்க. அவங்க வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் துரித நாட்களில் எல்லாமே ஃபாஸ்ட்டாக சரியாயிடும். சில பேருக்கு அன்றைக்கே சரியானதுக்குன்னு பல பேர் இருக்காங்க கூட. எஜிப்ஷன்ஸில் பெரிய இந்த ஆன்மீக ரிச்சுவலிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட வரக்கூடிய பீப்புள் கிட்ட ஒரு சின்ன வாட்டர் தண்ணியை கொடுப்பாங்க, இதை குடிங்கன்னுவாங்க. ஆனால் அந்த தண்ணி வந்து ஒரு அவங்க சொல்லுவாங்க, இந்த தண்ணி நாங்கள் நார்மலாக குடிக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நார்மலாக அவங்க கண்ணெதிர்க்கே பிடிக்கிற தண்ணி தான். ஆனால் அந்த தண்ணி ஆல்ரெடி குடித்த தண்ணி தான் அவங்களுக்கு. ஆனால் அந்த ரிச்சுவல் பண்ணி முடிச்சோன்னா அந்த தண்ணி உடைய டேஸ்ட்டு மாறிடும். ஸோ உங்களுக்கும் அதே மாதிரி அனுபவம் தான் ஏற்படும். இது என்ன ஏற்படுதுன்னா, நீங்கள் ஆன்வேஞ்சில் நைட்டு பிஃபோர் ஸ்லீப் முன்னாடி உட்காரும்போது ரெண்டு விரல் உங்களுடைய we shape ரெண்டு விரலை கையில் வச்சுட்டு உங்களுடைய ரைட் ஹேண்டில் பைரேட் ஸ்டோனை கையில் வச்சுக்கிட்டு நாம் இந்த தண்ணிக்கு முன்னாடி அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லிடுறேன். ஆன்வியேல் த்ராஸ் அகிஸ்தான்ஸ் யுவேலா இயேல். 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 இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லணும். சொல்லி முடித்த பிறகு உங்களுடைய விருப்பத்தை சொல்லுங்கள். மனசுக்குள்ளேயோ வார்த்தையை திறந்து உங்கள் விருப்பத்தை சொல்லுங்கள். அது எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் உங்களுக்காக அது நிறைவேற்றப்படும் 100%. இது வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன். ஸோ இந்த தண்ணியை அதுக்கு பிறகு அந்த தண்ணியை எடுத்து குடிச்சு பாருங்கள். அந்த தண்ணி கொஞ்ச நேரத்தில் நீங்கள் நார்மலாக நீங்கள் தான் பிடிச்சி வச்சுருப்பீங்க. ஆனால் குடிக்கும்போது அந்த தண்ணியோட டேஸ்ட் மாறி இருக்கும். ஏதோ வித்தியாசத்தை நீங்கள் நல்லா உணர முடியும் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா அது ஆன் ஏஞ்சலுடைய ப்ரெசன்ஸ். அந்த இடத்துல நீங்கள் அந்த மந்த்ராவை சொல்லும் பொழுது அவங்களுடைய ப்ரெசன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறத உணர முடியும். அந்த இடத்துல ஒரு பெரிய ஃபெதர்ஸ் வந்து உங்களை லாக் பண்ண மாதிரி, அதாவது உங்களை முழுக்க மூடின மாதிரி சில அனுபவங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். நிறைய பேருக்கு நிறைய விதவிதமான அனுபவங்கள்லாம் ஏற்படும் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது. இதை இது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த தண்ணியை நீங்கள் ஒருத்தருக்கு செஞ்சு, அதாவது இந்த மந்திரத்தை சொல்லி ஒருத்தவங்க வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டில் எப்பேற்பட்ட ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சரியாகும். சில பேர் வீட்டில் வந்து செய்வினா அது இது என்னென்னமோ சொல்லுவாங்க நிறையா. அது எதுவாக இருந்தாலும் நெகட்டிவ் ஈவில் ரிலேட்டடாக எதுவாக இருந்தாலும் அது பூரணமாக அந்த இடத்துலேருந்து அழிக்கப்படும். இது உண்மை, 100% உண்மை. இது நிறைய பேர் செய்து அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஏதாவது பிரச்சனை தாங்க முடியலன்னா நம்ம ஏன்னா வெளியே போய் யார்கிட்டயே கேட்க போயிடுறோம். ஸோ நம்ம பிரச்சனை நாம தான் சரிப்படுத்திக்கணும். நம்மளால முடியலன்னா நம்மளையும் தாண்டி இருக்கக்கூடிய சூப்பர் நேச்சுரலில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கான்ஷியஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஏஞ்சல்ஸோட நம்ம கனெக்ட் பண்ணும்பொழுது அவங்க அதை பார்த்துக்க போகிறாங்க. சாதாரண மனுஷங்கிட்ட போனால் என்ன யூஸ், ஒரு யூஸும் கிடையாது. ஸோ நீங்களாவே தொடர்ந்து இதை நீங்கள் செய்யும் பொழுது அற்புதமான மாற்றம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். சரி, இந்த மந்திரத்தை நாம் தெளிவாக உச்சரிக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த மந்திரத்தை நீங்கள் கற்றுக்கணும். நான் வந்து ஸ்க்ரீனில் போட்டிருப்பேன், அந்த மந்திரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இப்போ. ஸோ அந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்லி சொல்லி பழகணும். சரி, வெளியில் எங்கன்னா வெளியே போகிறீங்க, ஸோ இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க அப்படின்னா உங்களை சுற்றி ஒரு அந்த ஆன்வேஞ்சலுடைய ப்ரெசன்ஸை நல்லா ஃபீல் பண்ண முடியும். எக்ஸ்ட்ராடனரியாக சில பேருக்கு அந்த ப்ரெசன்ஸு குளிர்ற மாதிரி இருக்கும், தெரியும். என்னென்னமோ ஒவ்வொருத்தருக்கு உடம்புக்கு ஒரு ஒரு மாதிரி அந்த ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண முடியும். ஒருத்தவங்க ஃபெதர்ஸே டச் ஆகிற மாதிரிலாம் இருக்கும். நிறைய அனுபவங்கள் சில பேருக்கு ஏற்பட்டிருக்க கூட. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குட் சோலாக இருந்தீங்கன்னா, நீங்கள் பியூர் சோலாக இருந்தீங்கன்னா, நான் சொன்ன எக்ஸ்பீரியன்ஸ் அனைத்தையும் உங்களால் உணர முடியும். ஏன் அடிக்கடி இந்த பியூர் சோல் அப்படின்னா, onv angel வந்து ஒருத்தவங்க கிட்ட வராங்க அப்படின்னா you're a pure soul, அதான் மீனிங். ஸோ என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, என்கிட்ட onv angel வரல அப்படின்னா நான் ஒன்றும் அவங்களுக்கு சொல்ல என்னால் முடியாது. வரலன்னா வரல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ அதை பற்றி நான் எனக்கு அடுத்த ஸ்டெப்பு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ onv angel experience பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னென்னா, you are the wonderful ஒரு பியூர் சோல். அது மட்டும் இல்லாமல் இந்த onv ஏஞ்சலை ரிச்சுவல் பண்ணும் பொழுது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இதை பண்ணி முடிச்சுட்டு உடனே படுத்து தூங்கிடணும். ஸோ இந்த ரிச்சுவல் பண்ணி முடிச்சு அதுக்கப்புறம் வேலை பார்க்குறது அதெல்லாம் இருக்கக்கூடாது, டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு ரூமில் போய் அமைதியாக உட்காந்து இதை செய்யணும். ஸோ செஞ்சு முடிச்சுட்டு அந்த கடைசியாக அந்த தண்ணியை குடிச்சிருங்க, மறக்காமல் ஒரு ட்ராப் விடாமல் அந்த தண்ணியை குடிச்சிருங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுக்காக மேனிஃபெஸ்ட்காக நீங்கள் விருப்பப்பட்டீங்களோ அது பூரணமாக உங்களுக்கு நிறைவேற்றப்படும். அது மட்டும் இல்லை, நாம் ஆன்வேஞ்சலை பற்றி நிறைய ரிச்சுவல்ஸ் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ரிச்சுவல் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, புதுசாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆனவங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இந்த ஆன்வேஞ்சலுடைய வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் Healing கை நீங்கள் செய்யுங்க. இந்த வாட்டர் சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணது பர்ஃபெக்ட் அப்படின்னு அர்த்தம்.
சில பேருக்கு உங்களுக்கு அந்த டேஸ்ட் வரல அப்படின்னா பரவாயில்ல, விட்டுருங்க, ஒன்றும் இல்லை. மறுபடியும் எவ்ரிடே அந்த ரிச்சுவலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எவ்ரிடே பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த டேஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஆன்வேஞ்சில் ரிச்சுவல் பண்ணுறவங்க ப்ராக்டிஷ்னர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரிச்சுவலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக என்ன இந்த மந்திரத்தை சொன்னால் கண்டிப்பாக அந்த வாட்டர் சேஞ்ச் ஆகிறத நம்ம நாக்கில் அந்த சுவையில் நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்லி அனித்தரமாக சொல்கிறாங்க. இஜிப்ஷியன்ஸ் பீப்புள்ஸ் நிறைய பேர் அதை பயன்படுத்துகிறாங்க. ஆல் ஓவர் the வேர்ல்டில் ஆஃப்ரிக்கன்ஸ் பீப்புள், யூரோப் கண்ட்ரீஸில், நம்ம இந்தியாவில் நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு. நீங்களும் தொடர்ந்து ஆன்வேஞ்சலை பிடிச்சிக்குங்க. மனுஷங்க நம்ம மனுஷங்க கிட்ட போய் நம்ம ப்ராப்ளத்தை சொன்னோம் அப்படின்னா அவங்க கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ப்ராப்ளத்தை கேலி கிண்டல் தான் செய்வாங்க தவிர நம்முடைய வலி அவர்களுக்கு புரியாது. ஆனால் நம்ம வலியை யார் புரிஞ்சுப்பா அப்படின்னா ஆன்வ. உங்களுக்காகவே எப்போவுமே பியோர் சோலை தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆன்வு உங்களுக்காக எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் சீக்கிரமாக உங்களுக்கு நடக்கும். இதோடைய அனுபவம் ஒரு சிலருக்கு ஒரே நாளில் சேஞ்ச் ஆகும், சில பேருக்கு 10 நாள் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம், 3 மாதம் கூட ஆகலாம். ஆனால் மாற்றம் கண்டிப்பாக வந்தே தீரும். மந்திரத்தை ஒரு முறை சொல்கிறேன். ஆன்வியில் த்ரா சகிஸ்தான் சுவேலா இயேல். இதான் இதோடைய மந்திரம். தொடர்ந்து சொல்லுங்கள். ஆன்வேஞ்சல் உங்களோட கூட தான் இருக்குது. அந்த ப்ரெசன்ஸ் இன்னைக்கு உங்கள் கூட வந்தே தீரும். அந்த ப்ரெசன்ஸை நீங்கள் இன்னைக்கு ஃபீல் பண்ணியே தீருவீங்க. தண்ணீரை குடிக்கும் போது டேஸ்ட் மாறியே தீரும். முயற்சி செய்து பாருங்கள். நன்றி. என்றென்றும் உங்களோடு கூட ஆன் உங்களோடு கூட இருந்து கொண்டே இருக்கும். நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஆன்வேஞ்சலை பற்றி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.